ஏங்க பேப்பர் படிக்கிறது இல்லையான்னு ரொம்ப பேர் கேட்டால் அவ்வளோ பேர் நீ சொல்கிற பதில் அதான் எல்லா நியூஸும் ஃபோனில் வந்துடுதே. நாளிதழ் படிக்க துவங்குற இடத்துல இருந்து தான் ஒரு படிப்பு ஆரம்பிக்குது. பேப்பரில் படித்தா புள்ள மெதுவாக கடைசி பக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மொதல் பக்கத்துக்கு வரும். வாசிப்பதன் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய மன நலம் மனம் நலன் பெறும். ஏன்னா எனக்கு பிடிச்ச புத்தகம் உங்களுக்கு பிடிச்ச புத்தகமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ படிச்சுட்டு இதெல்லாம் ஒரு புத்தகம், இதை பாடமாக வச்சிருக்கீங்களா?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஏங்க பேப்பர் படிக்கிறது இல்லையான்னு ரொம்ப பேர் கேட்டால் அவ்வளோ பேர் நீ சொல்கிற பதில் அதான் எல்லா நியூஸும் ஃபோனில் வந்துடுதே அப்படிமா. ஃபோனில் வராது, வர்றதை பற்றி நீங்கள் சிந்திக்க முடியாது. கையில் பேப்பரை எடுத்து பிரித்து படிச்சீங்கன்னா தான் தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறத படிக்க முடியும். அப்போ தான் தர்மேந்திர பிரதான் ஏன்பா மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு தோணும். ஆமாம் ஆமாம், தமிழர்கள்லாம் அநாகரிகமானவர்கள்னு பேசிவிட்டாரு, அதுக்காக எல்லாரும் கத்துனாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டார். தமிழர்கள் ஏன்பா அநாகரிகமான பேசினார் அவர் அப்படின்னு சிந்திக்கணும்னா கையில் பேப்பர் மூணு ரூபா கொடுத்து வாங்கினா தான் இதுவெல்லாம் சிந்தனை வரும். ரெண்டு நாள் கழித்து அதே பேப்பர் என்ன எழுதும்னா மூணாம் பக்கத்தில் இதை போல டெல்லியில் யாரெல்லாம் இந்த எழுபத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டை பற்றி தப்பாக பேசியிருக்காங்கன்னு ஒருத்தர் எழுதுவார். விஷ்ணுபுரம் சரவணன் ஒருத்தர் எழுதுவார். ஓ, இவங்க ரொம்ப காலமாக டெல்லியில் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு மூணாவது நாள் தெரிஞ்சுக்குவோம். அஞ்சாவது நாள் அன்னைக்கு நடுப்பக்கத்தில் கட்டுற வரும். எப்பொழுதுமே தென்னாட்டை வந்து வடநாட்டில் இருக்க ஆளுக்கு பிடிக்காது அப்படின்னு கட்டுற வரும். இதெல்லாம் எதில் வரும்னா நீங்கள் கையில் பேப்பராக எடுத்து படித்தா தான் வரும். ஃபோனில் பார்த்தீங்கன்னா அது வராது. நீங்கள் நினச்சிக்குவீங்க நான் தான் நியூஸ் படிச்சுட்டேனேன்னு, எனக்கு தான் நியூஸ் வந்துருச்சேன்னு, எனக்கு தான் எல்லா செய்தியும் ஃபோனில் வருதேன்னு வராது. அப்போ ஒரு நாளிதழ் படிக்க துவங்குற இடத்துல இருந்து தான் ஒரு படிப்பு ஆரம்பிக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் முதல்ல வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பேப்பர் வாங்குங்க. நீங்கள் பேப்பர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அரசியல் புரிஞ்சிடும். அது எந்த பேப்பர் வேணாலும் வாங்குங்க, ஆனால் ஒரு பேப்பர் வாங்குங்க வீட்டில். குறிப்பாக இங்கிலீஷ் பேப்பர் வாங்குங்க. அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு இங்கிலீஷ் பேப்பர் வாங்குங்க. அஞ்சு ரூபா கொடுத்து இங்கிலீஷ் பேப்பர் வாங்குனீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க புள்ள அதுக்கு பிடிச்ச அந்த கடைசி பக்கத்து ஸ்போர்ட்ஸையாவது பிரித்து படிக்கும். அந்த பிள்ளைக்கு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி கிரிக்கெட் பிடிக்கும்ல, கிரிக்கெட் பிடிக்கலன்னா செஸ் பிடிக்கும், செஸ் பிடிக்கலாம் ஃபுட்பால் பிடிக்கும், ஏதோ விளையாடு விளையாட்டே பிடிக்க வேண்டாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வர இங்கிலீஷ் நியூஸ் படிக்கும்ல, நடிகர்களை பற்றி படிக்கும்ல, சினிமா செய்தி படிக்கும்ல, பேப்பரில் பேப்பரில் படித்தா புள்ள மெதுவாக கடைசி பக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மொதல் பக்கத்துக்கு வரும். மொதல் பக்கத்துக்கு வந்தால் அந்த புள்ளையோட இங்கிலீஷ் நல்ல இங்கிலீஷ் ஆகும்.
பிள்ளையை கொண்டு போய் பெரிய பிரமாதமான நம்ம கான்வென்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுனால நம்ம வீட்டு பிள்ளை இங்கிலீஷ் பேசவே பேசாது. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம இங்கிலீஷ் பேசுகிறது இல்லை, அதனால பிள்ளை இங்கிலீஷ் பேசாது. ஆனால் பிள்ளைக்கு ஒரு வொக்காபுலரி வளர்க்க முடியும், வார்த்தைகளோடு பழக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஏற்படுத்த முடியும்னா பேப்பர் கிடந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் தலைப்புச் செய்தி படிக்கும். படித்தா அந்த பிள்ளைக்கு ஒரு வொக்காபுலரி வரும். வொக்காபுலரி வந்துச்சுன்னா என்னைக்கு பேச வேண்டிய அவசியம் ஏற்படுதோ அன்னைக்கு அந்த புள்ள வார்த்தையை தேடாது. நான் ஆங்கிலத்தை வந்து பாடமாக படித்தவன். பாடமாக படித்த பொழுது எனக்கு ஆங்கில இலக்கணம் கிடையாது என் கல்லூரியில். நம்ம மொழி படிக்க போனால் இலக்கணம் படிப்போம்ல, இலக்கியம் படிக்க போனால் இலக்கணம் படிப்போம்ல. அப்போ நான் என் பேராசிரியரை கேட்டேன், மூணு வருஷம் நான் இங்கிலீஷ் படிக்கிறேன், ஆனால் எனக்கு கிராமரே இல்லையே ஏன்னு கேட்டேன். அப்போ என் பேராசிரியர் சொன்னார் என்கிட்ட, உனக்கு ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் தெரியுமான்னு கேட்டார் தமிழில். அப்படின்னா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம் தெரியாமல் தான் நல்ல தமிழ் பேசுகிற நீ, தமிழ் இலக்கணம் ஏதாவது உனக்கு தெரியுமா? தெரியாது அப்படின்னு. நல்ல தமிழ் பேசுகிறல? ஆமாம். எப்படி பேசுகிற? எப்படி பேசுகிற? பேசுகிற, அதனால நல்ல தமிழ் பேசுகிற. அப்படி இங்கிலீஷை பேசு, நல்ல இங்கிலீஷ் பேசுவ. உனக்கு எதுக்குடா கிராமர்னாரு. நீங்கள் ப்ரெசன்ட் டென்ஸும் பாஸ்ட் டென்ஸும் ப்ரெசன்ட் ஃபியூச்சரும் சொன்னீங்கன்னா குழப்பம்தான் வரும். இஸ்ஸா வாசா வில்லா உட்டா அப்படின்னு தேவையில்லை, அதை பேசு வந்துடும்னாரு. அப்போ பேசுவதற்கு நமக்கு வார்த்தை வேணும். வார்த்தை இல்லாததுனால தான் இன்றைக்கி டெலிவிஷனில் அவ்வளோ பேரும் சார் நீங்கள் வேறு லெவல் சாருங்கிறான், நீங்கள் வேறு மாதிரி சாருங்கிறான், வச்சு செஞ்சிட்டீங்க சாருங்கிறான். இதை தவிர வேறு ஒன்றுமே ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? வார்த்தை கிடையாது. வார்த்தை பேச வரணும்ல, எப்போ வரும்? புத்தகம் படித்தா வார்த்தை தெரியும். தமிழில் ஒவ்வொரு சொல்லுக்கும் இருபது சொ வார்த்தை வச்சுருக்கோம், தெரியணும்ல, தெரிஞ்சால் தானே சொல்லுவான். அதை போல் இங்கிலீஷ் சொல்லணும்னா, இங்கிலீஷில் பேசணும்னா அதை படிக்க தொடங்கணும். வாசிப்பதன் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய மன நலம் மனம் நலன் பெறும். வாசிப்பதன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் அடுத்த இடத்துக்கு சிந்திக்க பழகுவீங்க. வாசிப்பதன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் புதிய வார்த்தைகளை பழகுவீங்க. வாசிப்பதன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் தடையின்றி உங்களுடைய கருத்தை உங்களுக்கு அருகில் இருக்க ஒருவனுக்கு விளங்கும் வண்ணம் எடுத்து சொல்ல முடியும். அதனால தான் தொடர்ச்சியாக எல்லோரும் எதையாவது வாசியுங்கள் வாசியுங்கள். எல்லாரும் கேட்குற அடுத்து கேட்குற கேள்வி, எதை வாசிப்பது என்று. எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு. தயவு செஞ்சு யார்கிட்டையும் போய் புத்தகத்தில் ரெக்கமெண்டேஷன் கேட்காதீங்க. இதை போல் நடக்கிற ஒரு பெரிய புத்தக திருவிழாக்களில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் போங்க, பாருங்கள். ஒவ்வொரு புத்தகத்துக்கும் முன்னையும் பின்னையும் ஏதோ ஒன்று இருக்கும், நாலு வரி, அதை படிங்க. அதை படித்ததில் நாலு வரி உங்களை ஈர்த்தா அந்த புத்தகத்தை வாங்குங்க. ஏன்னா எனக்கு பிடிச்ச புத்தகம் உங்களுக்கு பிடிச்ச புத்தகமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நான் நல்ல புத்தகம் சொல்கிற புத்தகம் நல்ல புத்தகமாக இருக்க வேண்டிய கட்டாயமே இல்லை. நான் இலக்கியம் என்று சொல்வது இலக்கியமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது நீங்கள் சம்மந்தப்பட்டது. என் வகுப்பறையில், இலக்கிய வகுப்பறையில் சொல்லப்பட்ட முதல் நாள் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள் இலக்கியம் படிக்க வந்திருக்கீங்க. ஏன்னா இங்கே எந்த வரையறையும் கிடையாது. நீ கணக்கு படிக்க போனால், கெமிஸ்ட்ரி படிக்க போனால், ஃபிசிக்ஸ் படிக்க போனால் ரூல் இருக்குது. இது இப்படித்தான் ஒரு ரூல் இருக்குது. லிட்ரேச்சரில், இலக்கியத்தில் ரூல் கிடையாது. நாங்கள் சிறந்த புத்தகம் நினச்ச நாற்பதை வச்சுருக்கோம் பாடமாக. அது உனக்கு சிறந்ததாக இருக்குன்னு அவசியம் இல்லை. நீ படிச்சுட்டு இதெல்லாம் ஒரு புத்தகம், இதை பாடமாக வச்சிருக்கலாம் அப்படின்னு கூட நீ பரீட்சையில் எழுதலாம். அந்த வாய்ப்பு இலக்கியம் படிக்கிறவனுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அதை எழுதணும்னு விரும்புகிறேன்னு சொல்லித்தான் முதல் வகுப்பறையே ஆரம்பிச்சு. ஷேக்ஸ்பியர் இன்னைக்கு உலகம் பூரா கொண்டாடப்படுகிறாரே, ஏன்? சிறந்த இலக்கியம் நம்ம எதையெல்லாம் சொல்கிறோம்? எதுனா ஏற்கனவே நமக்கு தெரிந்த ஒன்றை அவர் கதையாக எழுதினால் அது சிறந்ததுங்கிறோம். வாழ்க்கையே ஒரு நாடக மேடை, அதில் ஆணும் பெண்ணும் நாடக மாந்தர்கள் அப்படின்னா ஷேக்ஸ்பியருடைய பாப்புலரான வரியில் ஒரு வரி, world is a stage, men and women are பிளேயர்ஸ்னு. இது உலகமே ஒரு நாடக மேடை தானே, அவரவர் அவர் ரோலை பண்ணுறோம் அப்படின்னு. இதை படித்த உடனே நமக்கு ஏன் பிடிக்குது அப்படின்னா, நமக்கு தெரியுது, ஆமாம் இல்லை, நான் என் முதலாளிகிட்ட நடிக்கிறேன், என் பொண்டாட்டி எங்கிட்ட நடிக்கிறா, ஒரு சேலை பட்டுப்புடவை வாங்கணும்னா எவ்வளவு பணிவாக நடந்துக்கிறா, என்கிட்ட எப்படி நடிக்கிறா எனக்கு தெரியுது, பரவாயில்ல பொண்டாட்டி தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தெரியாதது போல் அவளுக்கு வாங்கி கொடுக்குறேன். நான் ஒரு நாள் லீவ் வேணும்னா போய் என் முதலாளிகிட்ட எவ்வளோ நடிக்கிறேன், சார் சாருங்கிறேன், முதலாளிக்கு தெரியும், சரி லீவ் வேணும் போலக்கு, அதான் ரொம்ப கெஞ்சினான்னு, அவர் ரொம்ப பணிவாக இருக்கான்னு. அப்போ அவர் லீவ் கொடுக்குறாரு. அப்போது நம்ம எல்லாரும் நடிக்கிறோம்னு எல்லாருக்கும் தெரியுது. அதை ஷேக்ஸ்பியர் எழுத போகும் பொழுது அட ரொம்ப நல்லா எழுதியிருக்கான்ல அப்படிங்கிறோம். ஏன்னா அது எப்படி ஏற்கனவே எனக்கு தெரியும். எது சிறந்த இலக்கியமாகுது அப்படின்னா, எது ஏற்கனவே எனக்கு தெரியுமோ அதை ஒருத்தர் வார்த்தையில் வடிக்கும்போது நல்லா எழுதுறாருல அப்படிங்கிறோம். இளையராஜாவுடைய பாட்டை நமக்கு ஏன் ரொம்ப பிடிக்குது? எல்லா பாட்டும் ஏற்கனவே நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கும். இந்த பாட்டு கேட்டிருக்கோம் நம்ம அப்படின்னு இருக்கும். அது ஏதோ ஒரு காலத்தில் எங்கேயோ கேட்டது போல இருக்கும். அது நம்ம மனசுக்குள்ளே இருக்க பாட்டு, அதை சொல்வதால் இளையராஜா அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதை போல எப்பொழுதும் எனக்கு என்ன தெரியுமோ, நான் எதை விரும்புகிறேனோ அதுதான் சிறந்த இலக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் ஒன்று இருக்கா? ஒன்று இருக்குது. எது அப்படின்னா, அட இப்படியெல்லாம் இருக்கா, எனக்கு தெரியாத உலகம் ஒன்று இருக்குல்ல, அதையும் இலக்கியமே தான் காட்டுகிறது. நீங்கள் வந்து தோட்டி மகன்னு ஒரு நாவல் இருக்கும், ஒரு ரொம்ப சின்ன நாவல். எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, கிடச்சி வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகம் உங்களை படித்தா சிரிக்க வைக்கும். படிக்கும்போது சிரிப்பீங்கல்ல, படித்தா ரொம்ப மனம் கனத்த அழுக வரும் இல்லையா? படித்தா ரொம்ப பிடிச்சிருக்க மாதிரி தோணும். ஒரு புத்தகம் படிக்கும்போது நாருமா? புத்தகம் எப்படிப்பா நாரும் அப்படின்னா, தோட்டி மகன் வாங்கி படிக்க நாரும் புத்தகம்.
அது கழிப்பறைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கிற மலக்கூடைய தலையில் சுமந்துட்டு போகிற ஒருத்தன் கதை. அவன் பிள்ளையை படிக்க வச்சுன்னு நினைப்பான் அவன். அந்த புத்தகம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நாரும். இவ்வளவு மோசமான நிலையிலா இன்னும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் பிறருடைய கழிவை சுத்தம் பண்ணுறது ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கானா தலையில் தூக்கி அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது எனக்கு அறியாத இடம். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதும் புத்தகம் மூலமாக தான் அறிந்து கொள்கிறோம். நமக்கு தெரிந்தது ஒன்றை ரசிப்பது ஒன்று, தெரியாத ஒன்றை ஆச்சரியமாக தெரிஞ்சுக்கிறதும் அவருங்களுடைய வலிக்காக நம்ம வேதனைப்படுவதும் புத்தகங்கள் வழியாக மட்டும்தான் நடக்கும். காந்திய ரயில்வே லைன்லேருந்து கீழே தள்ளினா நிறவரி கொண்ட ஒரு தென்னாப்பிரிக்கனுக்கு நமக்கு தெரியுமா இருக்காது, பார்த்தோமா? ஆனால் புத்தகங்கள் வழியாக பார்த்தோம். நம்ம எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் காந்தி ஒரு தடவை ரயிலிருந்து தள்ளப்பட்ட பட நினைவு நமக்கு இருக்கு வந்து. காரணம் புத்தகங்கள்னால இல்லையா? பெரியார் அணையிலிருந்து மதுரையை வளப்படுத்திய பென்னி குயிக்குன்னு ஒரு வெள்ளைக்காரன் கட்டின டேம் நமக்கு தெரியாது, வெள்ளைக்காரன் நமக்கு தெரியாது, பென்னி குயிக் தெரியாது. ஆனால் இன்றைக்கி பென்னி குயிக் வாழ்க்கை மொத்தமும் தெரிவதற்கான காரணம் அது ஒரு புத்தகமாக வந்திருப்பது தான். பெர்லின் சுவர் கட்டப்பட்டது தெரியாது, இடிக்கப்பட்டதும் தெரியாது. ஆனால் அங்கே கட்டப்பட்டது, அதன் பின்னால் இடிக்கப்பட்டது அப்படின்னு ஜெர்மனியை பற்றி தெரிந்ததற்கு காரணம் புத்தகங்கள் தான். இத்தனையும் நாம் புத்தகங்கள் வழியாகத்தான் தெரிந்து கொள்கிறோம். தொடர்ச்சியாக இதை போல எல்லாவற்றையும் அறிந்து நம்மை உயிர்ப்போடு வைத்திருப்பது. என்னுடைய வாழ்க்கை என்பது என்ன? ஒரு எழுபது ஆண்டு காலம் அதிகபட்சம். ரொம்ப ஒழுக்கமாக இருந்து, ஒழுங்கான சாப்பாட்டோடு இருந்து, நல்ல பொண்டாட்டி, துன்பப்படுத்தாத பொண்டாட்டி வாச்சா ஒரு பத்து வருஷம் கூடும், எண்பது வருஷமாக. இது பொண்டாட்டிக்கும் பொருந்தும். துன்பப்படுத்தாத புருஷன் இருந்தான்னா அவளுக்கு பத்து வருஷம் கூடும், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி சராசரி எழுபது வருஷம்தான். அந்த எழுபது வருஷத்துக்குள்ளே நம்ம எல்லா வாழ்வையும் வாழ முடியாது, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியாது இல்லையா? முதல் இருபது வருஷம் பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரிலையும் போயிடுது. அடுத்த இருபது வருஷம் மட்டும்தான் நம்முடைய வாழ்வு. அதில் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் செட்டில் ஆகு செட்டில் ஆகுன்னு சொல்லியே கொன்றுவாங்க. டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி என்ன பண்ணாலும் செட்டில் ஆகிட்டியாம்மா, வீடு வாங்கிட்டியாம்மா, கார் வாங்கிட்டியாம்மா, பணம் சேர்த்துருக்கியாமா, நகை வச்சிருக்கியாமா. நாற்பது வயசு நாற்பது வயசுக்கு அப்புறம் புள்ள வளர்ந்துடும், புள்ளையெல்லாம் வளர்ந்துருச்சு, அதுக்கு ஏதாவது சேர்த்துருக்கியான்னு சொல்லி நாற்பது டு அறுபது கொள்வான். அறுபதுக்கு அப்புறம் எங்கேயாவது போகணும்னு நினைப்பீங்க, போக முடியாது, முழங்கால் வலி வந்துடும், எந்த இடத்துக்கு ஊர் சுற்ற முடியாது, திருப்பி வீட்டுக்குள்ளே இருங்க பேசாமன்றுவான். அப்போ கடைசி வருஷம் வீட்டுக்குள்ளே இருக்கிறதாவே போயிடும். அப்போ வேறு ஒன்றும் புதியது ஒன்றும் வாழ போகிறது இல்லாமல் புதியதை அறிந்து கொள்வதற்கு புத்தகங்கள் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். அந்த புத்தகம் இருக்கும்போது நான் அங்கே போயிடுறேன், அந்த இடத்துல இருக்கேன். அவருடைய வலியும் இன்பமும் வேதனையும் மகிழ்ச்சியும் எல்லாவற்றையும் நானாக உணர்கிறேன். அப்போ இந்த ஒரு பிறப்பில் நான் பல பிறப்புக்கான வாழ்க்கையை வாழ்வது எதன் வழியாக வாழுகிறேன்னா புத்தகங்களின் வழியாக வாழுகிறேன். உங்களுக்கு பல பிறப்பு பிறக்கணுங்கிற ஆசை இருக்குது, பல வாழ்க்கை வாழணும் ஆசை இருக்குது. அதுக்கு இவ்வளவு புத்தகங்கள் இருக்கும்போது அந்த புத்தகங்களை விட்டு விடாமல் தொட்டு பற்றி கொள்ள வேண்டியது முக்கியம். பற்றி கொண்டால் எல்லோர் வாழ்வும் வளமாகும், எல்லோ எல்லோர் வாழ்வும் வளமாகட்டும். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.